இன்னைக்கு பசுமை பூமி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இப்ப நீங்க அரசாங்க ஊழியராக, காவல்துறை அதிகாரியாக, பற்றாக வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி வெளில வந்துட்டு விவசாயத்துக்கு வந்துட்டீங்க. அந்த காவல்துறை வேலை பார்த்ததை பெருமையா நினைக்கிறீங்களா, இல்ல இப்ப இந்த விவசாயத்துக்குள்ள வந்து பல இன்னல்களும் பல பிரச்சனை, பூச்சி பிரச்சனை, எதை நீங்க பெருமையாக நினைக்கிறீர்கள்?
ரெண்டையுமே நான் கண்ணாக
ரெண்டையும் ரெண்டு கண்களாக நினைக்கிறீர்கள். இப்ப ஏறக்குறைய ஒரு 2-3 ஏக்கர் தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், 2 ஏக்கர் தென்னம்பிள்ளை. எனக்கு இந்த தென்னை மரத்தை பற்றி பார்த்தேன். நீங்கள் அடிக்கடி நிறைய யூடியூப்பில் போட்டிருந்தீங்க. அதை பார்த்துட்டு எனக்கு இது விழா இருக்குது, இதெல்லாம் சந்தேகம் தீரணும் அப்படிங்கிறத உங்களை நான்.
இப்ப 2-3 மரங்கள் வேரோட சாஞ்சு போச்சு, அப்படிதானே ஐயா?
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 5 இதில் கிட்டத்தட்ட 60 மரம் இருக்கு.
இதுல எத்தனை மரம் ஐயா இருக்கு? இடைவெளி வந்து ஐயா ப்ராப்பரா பண்ணல, இது ஒரு தவறு. ரெண்டாவது ஐயா, தென்னங்கன்றுடைய ரகமும் இது தெளிவா இல்லை. மூணாவது, தரமான கன்றுகளை நீங்க வாங்கல. தூர்கள் வந்து அளவுக்கு அதிகமாகவும் பெருக்க கூடாது. அங்க பாருங்க, ஒரு சில மரங்கள் ரொம்ப பெருத்திருக்கு, நம்ம அதையும் பார்க்க போறோம்.
சரி.